இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஓரியோவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் தாங்க வந்திருக்கேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூப்பிட்டுட்டு வந்திருக்கேன். நான் இதை முதல் முறையாக நான் இந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்குறேங்க. நான் முன்னாடி ஒரு இடத்துக்கு போயிருக்கேன். அது வந்து நம்ம தேவனாம்பட்டினம் போகிற ரூட்டில் இருக்க ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். இப்போ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மைதானம் இருக்குது இல்லைங்களா, அதாவது மஞ்சக்குப்பம் மைதானத்தில் இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. இது உள்ளால போனோம்னா ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் இருந்தாங்க. நாங்களும் பார்த்தோம், ஓரியோவையும் பார்த்தாங்க. இன்னைக்கே விட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் விட்டுட்டு வரல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தான் இவளுக்கு வந்து ஆப்ரேஷன் சொன்னாங்க. எதுக்கு நம்ம இன்னைக்கே விட்டுட்டு வரலாம், அப்போ நான் தூக்கிட்டு போயிட்டு நாளைக்கு காலையில் ஒரு பதினோரு மணிக்கு தூக்கிட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். சரிம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு நம்ம ஓரியோவை இந்த ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போய் இவங்களுக்கு கர்ப்பத்தடை ஆப்ரேஷன் பண்ணி விடணுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நாய்க்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா பார்த்துக்கிறாங்கங்க. பால், முட்டை, இதெல்லாம் சாப்பாடு, பிஸ்கட்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நான் இவளை தூக்கிட்டு போகும்போது நாய் வந்து வளர்த்தாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் விட்டுருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து வந்து அந்த நாய்ங்களை பார்த்துட்டு போறாங்கங்க. அது ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து பார்க்கும் போதே ரொம்ப ஒரு மாதிரியா இருந்தது. நம்ம வந்து இப்போ மனுஷாளுங்களை நம்ம பார்க்க வருவோம்ல, அதை மாதிரி அவங்கவுங்க ஓனர் வந்து இந்த நாய்ங்களை பார்க்க வந்தாங்க. ஆனா இங்க இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி தெருவில் இருக்க நாய் தாங்க, மற்றபடி வீட்டில் வளர்க்குற நாயெல்லாம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓரியோவுக்கு காலர் வாங்கியாச்சு, கயிறும் வாங்கியாச்சு. ஏன்னா காலர் போட்டால் தான் வந்து பிள்ளைய வந்து அடையாளம் தெரியும் அப்படின்ற மாதிரி நான் வந்து காலர் வாங்கி போட்டுட்டேன். அது மாதிரி பெல் அந்த கயிறும் வாங்கியாச்சுங்க. ஏற்கனவே இருந்த காலரும் கயிறு ரெண்டுமே வந்து கருப்பன் இருந்தா இல்லையா, அவனை தூக்கிட்டு போகும்போது அவன்கிட்ட அவங்ககிட்ட கொடுத்து விட்டுட்டேன். திருப்பி போய் கேட்க முடியுமா? கேட்க முடியாது இல்லையா? அதனால உங்களுக்கு புதுசாக வாங்கியாச்சு. ஓரியம்மா தங்கம் தங்க பிள்ளை குளிக்க ஊற்றி கூப்பிட்டுட்டு போகலான்னு பார்த்தேன், டைம் இல்லை. அதனால் நான் வந்து குளிக்க ஊற்றாமலே இவளை நான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இவளுக்கு வந்து இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாளைக்குன்னு சொன்னதுனால நான் வந்து இவளை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி இவளை குளிக்க ஊற்றி தான் கூப்பிட்டுட்டு போகலான்னு இருக்கேங்க. ஏன்னா அவள் வந்து ஆப்ரேஷன் பண்ண பிறகு எத்தனை நாள் கழிச்சு குளிக்கலாம் குளிக்க முடியாதுன்னு தெரியல இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்கே வந்திருக்கேன்னா கடலூரில் இருக்க மைதானம், அதாவது மஞ்சக்குப்பம் மைதானத்துக்கு தாங்க வந்திருக்கேன். அங்கே தான் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. நல்லா பெரிய ஹாஸ்பிட்டலுங்க, சூப்பராக பார்க்குறாங்க. அதாவது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான், நல்லா கவனிச்சுக்கிறாங்க நாய்க்குட்டிங்களை எல்லாத்தையுமே. ரொம்ப அழகாக ஆப்ரேஷன் பண்ணி அதுங்களுக்கு தனியாக ஒரு ரூம் கொடுத்து பால், முட்டை, இந்த மாதிரி சாப்பாடு எல்லாமே நிறைய கொடுக்குறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா கவனிச்சுக்கிறாங்க. அதனால இவளை நாளைக்கு நான் தூக்கிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி கூப்பிட்டுட்டு வரணுங்க. ஓரியோம்மா எங்கே வந்திருக்கீங்க?
ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்களாம். ம் பார்த்துக்கோங்க. இதுதான் நம்ம கடலூரில் மஞ்சக்குப்பம் மைதானத்தில் இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் நாய் வளர்த்தீங்கன்னா பொண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அதாவது ஆண் நாயாக இருந்தாலும் சரி பொண்ணாயாக இருந்தாலும் சரி, ரெண்டு நாய்க்குமே அங்கே கருதடை ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அப்புறம் நாய்ங்களுக்கு ஊசியும் போடுறாங்கங்க. நம்ம வந்து நாய் வச்சுருந்தா இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு அதாவது ஃப்ரீயாகவே பண்ணி தராங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தெரு நாய்ங்களுக்கு. குறிப்பாக வீட்டு நாய்க்கு கிடையாதுங்க, தெரு நாய்ங்களுக்கு மட்டும்தான். ரொம்ப நாள் ஆகுது ஓரியோ வண்டியில தூக்கிட்டு போய் பழக்கப்படுத்துறதே இல்லையா. ரொம்ப நாள் ஆகுது அவள் வண்டியில வந்து. எப்பயாவது ஹாஸ்பிட்டல் போறதா இருந்தால் மட்டும்தான் வந்து ஓரியோ வண்டியில வருவா. சில நாயெல்லாம் அழகா வண்டியில உட்காருதுங்க, இவ உட்காரவே மாட்டா, நம்ம பிடிச்சிட்டே உட்காரணும். எனக்கு பயம், எங்கேயாவது துள்ளி ஓடிட போதோ இல்லை மற்றவங்களை பயமுறுத்திட போதோன்னு சொல்லிட்டு சரி பயமா இருந்தது. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு தொந்தரவுமே கொடுக்காம அருமையா வண்டியில என் கூட உட்காந்துட்டு வந்தாங்க. இப்போ ஓரியோ வந்து நல்லா சாப்பிட்டா இன்னைக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குங்க, ஓரியோ வயிற்றுல மறுபடியும் குட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்குங்க. ஏன்னா இவ வந்து ரொம்ப நல்லா குண்டாயிட்டே போற மாதிரி இருக்காளா, எனக்கு அதுதான் பெரிய பயமா இருக்கு. நான் ரொம்ப ரொம்ப பயந்து தாங்க இப்ப இவளை வந்து நான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிருக்கேன். ஏன்னா தெருவில் இருக்க நாயெல்லாம் வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்களா, அவங்கெல்லாம் வந்து குட்டி போட மாட்டாங்க. அப்ப இவ திருப்பி திருப்பி குட்டி போட்டு நம்மளுக்கு தொல்லை கொடுத்துருவா அப்படின்னு சொல்லிதாங்க. என் தொல்லைன்னா வந்து குட்டிங்களால எந்த தொல்லையும் கிடையாது, அதை நம்மளால வளர்க்க முடியலங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. பொண்ணு நாய் இட்டுட்டு வந்ததுனால நானும் எத்தனை வாட்டிங்க இதை சமாளிப்பேன். ரெண்டு தடவை குட்டி போட்டுச்சுங்க. வீடு சின்ன வீடா இருக்கு, எப்படி பாத்துக்க முடியும்? அப்புறம் இன்னொரு கருப்பு நாய் நம்ம வீட்டுல இருக்குது. இது இதுங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல நாலு குட்டி அஞ்சு குட்டி போட்டா நான் அதை என்ன பண்ணுவேன்? வெளியில விடவும் மனசு வராது, யார்கிட்ட கொடுக்கவும் மனசு வராது. அதனால தாங்க இவளை எப்படியாவது ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போய் இவளுக்கு நல்லபடியா வந்து கருதடை ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சிடணும். நம்மளுடைய கடமை அது, என்னுடைய கடமை, நான் செஞ்சேன். அப்புறம் நிறைய பேர் சொல்றாங்க கருதடை பண்ணா இருக்கிற ஆயுசுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் வந்து நம்ம குட்டி, அதாவது நாய்க்குட்டி வந்து உயிரோட இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரே காரணத்தினால தாங்க முக்கியமா நான் இவளை வந்து ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிருக்கேன். நல்லபடியா நாளைக்கு ஆப்ரேஷன் நடக்கணும்னு நினைச்சுக்கோங்க, வேண்டிக்கோங்க எல்லாரும்.
ஓரியோவுக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க. இன்னைக்கு வந்து பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து மயக்க ஊசி போட்டிருக்காங்க பாருங்கள். மயக்க ஊசி போட்டு படுக்க வச்சுருக்காங்க. இப்போது இவங்களை வந்து நான் இன்னைக்கு கூப்பிட்டுட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து நேற்று நான் வந்து போனேன் இல்லையா, நாளைக்கு வான்னு சொன்னாங்க. நான் இவளை வந்து தூக்கிட்டு போயிருக்கேன். அங்கே வந்து போனால் இவ வந்து கொஞ்சம் பயந்துக்கிட்டு, அங்கே குட்டி குட்டி நாயெல்லாம் வந்து இருக்கு இல்லையா, அந்த நாயெல்லாம் பார்த்து இவ வந்து சும்மா இவ பயந்துக்கிட்டு தான் இருக்கிறா. இவ வந்து இங்கே விட்டுட்டு போயிடணும்னு சொன்னாங்க, ஒரு வாரத்துக்கு விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் இல்லை நான் தூக்கிட்டு போயிடுறேன்னு சொன்னேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு தூக்கிட்டு போகிற ஐடியாவில் தான் இருக்கேன் இது வரைக்குமே. கடைசியாக பார்த்தீங்கன்னா அது தூக்கிட்டு வந்திருக்கேனா வரலையான்றதை பிறகு சொல்கிறேன். இப்போ இவங்க எல்லாருமே வந்து எப்படி விளையாடுறாங்க பாருங்க, சூப்பராக விளையாடுறாங்க இல்லையா.
ஓரியோ வந்து ரொம்ப பயப்படுறாங்க. ஓ எனக்கு வந்து ரொம்ப பெரிய பயம் என்னன்னா, ஓரியோ பயத்தில் குட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பயமாக இருக்குது. அதனால தான் நான் இவளை வந்து நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நல்லா பண்ணுறாங்கங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க. இதுங்களுக்கு வந்து அந்த கருதடை பண்ண பிறகு வந்து மாத்திரை மருந்து கொடுக்குறாங்க, ஆயில்மெண்ட்டெல்லாம் போடுறாங்க, நல்லா பண்ணுறாங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. அந்த மாதிரி வந்து இவ எல்லாம் ஆளுக்கு ஒரு ரூமை போட்டு கொடுத்துட்றாங்க இவங்களுக்கு. அந்த ரூமில் இவங்க படுத்திருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணவங்கெல்லாம் அமைதியாக இருக்கிறாங்க. யாரும் வந்து அங்கே ஒன்றும் சத்தம் போட்டுக்கிட்டுலாம் ஒன்றும் இல்லை. அவங்க வந்து எப்படி இருக்காங்கன்னா ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க போல். இப்போ ஓரியோவுக்கு மயக்க ஊசி போட்டு படுக்க வச்சுருக்காங்க. ஆனால் ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா இவளுக்கு வந்து ஒரு மணி நேரம் நடக்குதுங்க. ஒரு மணி நேரம் வந்து இவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. நல்லா அழகாக வந்து பண்ணி முடிச்சாச்சு. நான் தூக்கிட்டு வரலான்னு பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருந்ததுங்க. இவ வந்து என்னை வந்து ஏதாவது பண்ணிடுவாளோ நான் பயந்துக்கிட்டு இப்போ நான் வந்து அவளை அங்கேயே விட்டுட்டு வந்திருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, டெய்லி போய் நம்ம பார்த்துட்டு வரலாம். நாளைக்கு நான் அவளை போய் பார்க்க போவேன், அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஆனால் மாத்திரை மருந்து எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. நான் வந்து இப்போ ஓரியாவை ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. அங்கே ஹாஸ்பிட்டல்லேயே விட்டுட்டு நான் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டேன். இங்கே வந்தால் கருப்பாக இருக்கா இல்லையா, அவனுக்கு நம்ம சோறு போடணும், அப்புறம் வீட்டில் உள்ள பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு செய்யணும். அதனால வந்து நான் வந்து அவளை வந்து ஹாஸ்பிட்டல்லே விட்டுட்டு வந்துட்டேன். நாளைக்கு அவளை போய் பார்த்துட்டு ஒரு மூணு நாள் கழிச்சு நாலு நாள் கழிச்சு நம்ம அவளை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துடலான்னு இருக்கேங்க. ஏன்னா அந்த வழியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ள நாய்ங்க வந்து ரொம்ப சீரும் கடிக்க.
ஓரியோ ஹாஸ்பிட்டலில் வந்து நல்லா சுகமாக தான் இருக்கிறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இவளை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வர்றதை விட ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது கொஞ்சம் எனக்கு வந்து நல்லதாக தோணுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவள் இருந்த சூழ்நிலையில் நான் தூக்கிட்டு வரும்போது என்னை வந்து அவள் வந்து க ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டாளா. அது வந்து ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவள் வந்து கோவத்தில் ஒன்றும் பண்ணலை, அவள் வந்து மயக்கத்தில் இருக்கிறா. அது உண்மைதாங்க, அவள் மயக்கத்தில் இருக்கா, தப்பு என் பேரில் தான். ஏன்னா நம்ம அங்கே விட்டுட்டு மறுநாள் கூட நம்ம வந்து தூக்கிட்டு வரலாம், கூப்பிட்டுட்டு வரலாம். ஏன்னா அவள் வந்து அவளோட பேரை சொன்னோம்னா அவள் வந்து நல்லா தெளிவாக நம்மளை வந்து பாப்பா. அது வந்து எப்படி அதுங்களுக்கு நம்ம யார் தூக்குறாங்க என்ன தூக்குறாங்கன்னு தெரியாது. அதனால வந்து அதுங்க வந்து அப்படிதான் பண்ணும், அதோடைய குணம் அப்படிதான். நம்ம வந்து நம்மளும் மயக்கத்துல இருக்கும் போது யாரு எவருன்னு தெரியாது இல்லையா. நம் என் பேர்ல தான் தப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரியோ வந்து நான் வந்து இன்னும் ஹாஸ்பிட்டல் போகலை, இனிதான் நான் போகணும். நாளைக்கு போகலான்னு இருக்கேன். நாளைக்கு வந்து எனக்கு வந்து ஒரு ஊசி போட்டுட்டு அப்படியே அவளை போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு நாள் பொறுத்து நம்ம வந்து அவளை வந்து இட்டுட்டு வந்துடலாம் வீட்டுக்கு. வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே க வீடு வந்து நிசப்தமாக அப்படியே அமைதியாக இருக்குது. ஏன்னா யாரும் யார்ட்டையும் பேசுறதே இல்லை, ஒழுங்காக யாரும் சாப்பிட்றது இல்லை. வீட்டில் ஒருத்தன் இருக்கான் தெரியுமா, கருப்பன், அவனுமே சாப்பிட்றது இல்லை. அவனுக்கு வெறும் பால் மட்டும்தாங்க காய்ச்சி கொடுக்கறது. ஏன்னா இவனுக்கு தனியே எனக்கு சோறாக்குறதுக்கு மனசு வரல. அவன் பசி எடுக்கும் போது கொஞ்சம் சாப்பாடு ஏதாவது போட்டுறது. ஆனால் பாலாக காய்ச்சி அவனுக்கு வந்து ஃபுல்லாக வச்சாச்சு. டெய்லி எப்பயுமே, அதாவது கா காலையில் சாயந்தரம் மதியம் மூணு வேளையுமே வந்து பிளாக்கி வந்து பாலை மட்டும்தான் குடிக்கிறான்.
சாப்பாடு வந்து அதிகமாக நான் கொடுக்கல, ஒரு ரெண்டு நாள் கொடுக்கல. பிஸ்கட்டு இதெல்லாம் சாப்பிட்றான். அப்புறம் ஓரியோக்கு வந்து மாத்திரை மருந்து அப்புறம் பெடிக்கிரிலாம் வாங்கிட்டு வந்தேன்னா அதெல்லாம் அப்படியே இருக்குங்க. ஏன்னா சரி இவ சாப்பிட மாட்டான், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா மாத்திரை மருந்து தரமாட்டேன்னு சொன்னாங்க. அதனால நம்ம தான் வாங்கணும். நான் எல்லாம் வாங்கிட்டேன். அவள் ஆப்ரேஷன் பண்ணிகிட்டே இருக்கும்போது எல்லாம் வாங்கிட்டேன். இப்போ அதுவுமே அப்படியே வேஸ்ட்டாக தான் இருக்கு என்கிட்ட. அதை நான் வந்து மெடிக்கலில் அப்படியே கொடுத்து மாற்றலான்னு இருக்கேன். அது எப்படின்னு எனக்கு இன்னும் சரியாக தெரியல. இல்லைன்னா அங்கே ஹாஸ்பிட்டலே கொடுத்துடலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். கொஞ்சம் எனக்கு வந்து ஒன்றுமே மனசு வந்து எதுலேயுமே வந்து திடப்படுத்த முடியல. எப்படின்னா அவளோட ஞாபகமாகவே இருக்கா, எந்த வேலையுமே செய்ய முடியல. எப்படியாவது இந்த நாலு நாளை ஓட்டிடணும், அவள் வீட்டுக்கு வந்துடணும். இதுதான் எனக்கு முக்கியமாக வந்து மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால ஏதோ ஒன்று இருக்கிறத சாப்பிட்டுட்டு அப்படியே ரெண்டு மூணு நாளை ஓட்டிடணுங்க. இருபதாம் தேதி அவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டோமா, இருபத்தி மூணாம் தேதி, இன்னைக்கு இருபத்தி ரெண்டு தேதி, நாளைக்கு இருபத்தி மூணு, மூணாம் தேதி போய் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா எனக்கு ஊசி போடுற டைம், அதனால அப்படியே பார்த்துட்டு நானும் ஊசி போட்டுட்டு வீட்டுக்கு வந்துடலான்னு இருக்கேன். பிளாக்கி பார்த்தீங்கன்னா பால் பிஸ்கட்டு வரிக்கெல்லாம் நல்லா சாப்பிடுவாரு. சாப்பாடுலாம் இவர் சூப்பராக சாப்பிடுவாரு. எனக்கு தான் இப்போ மனசே வரலங்க. எனக்கு அவளை விட்டுட்டு இவனுக்கு வந்து தனியாக எல்லாமே நிறையா ஆக்கி சாப்பாடு கொடுக்க மனசு வரல. அதனால நாங்கள் கொஞ்சமாக இருக்கிறது நாங்கள் சாப்பிட்றத அவளுக்கு கொஞ்சம் வச்சிடறோம். தனியாக வந்து எதுவுமே செய்யறதில்லை இப்போ பிளாக்கிக்கு. ஓரியோ பொண்ணு வந்தாதான் சாப்பாடே. ஓரியோ பொண்ணு எங்கள் வீட்டுக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு தாங்க எங்கள் வீட்டில் வந்து இப்போ நிம்மதியான சாப்பாடு சாப்பிடுவோம். நான் சாப்பிட்டே முதல்ல வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஏன் பதினஞ்சு நாள் ஆகுதுன்னா பிளாக்கி தூக்கிட்டு போனாங்க, அந்த ஒரு பிரச்சனை நடந்துச்சா. அந்த பிரச்சனையில இருந்தே இன்னைக்கு வந்து பதினஞ்சு பதினாறு நாளா எனக்கு ஒரே மன வருத்தம், சிக்கல். வெளியில கிளம்பி இதுங்களை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறது, அப்புறம் நான் ஹாஸ்பிட்டல் போறது, இதே வேலையா இருக்கு. என்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை வந்து இந்த பிளாக்கியை கொடுத்தோமோ அன்னையிலேருந்து இன்னை வரைக்குமே வளர்ந்த நாள்னு சொல்றது வந்து கரெக்டா இருக்குங்க. வளர்ந்துட்டே இருக்குது, பிரச்சனையாவே இருக்கு. எப்பதான் இந்த பிரச்சனை முடியும்னு தெரியல. ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு அவ வீட்டுக்கு வந்த பிறகு அவளை நல்லபடியா குளிக்க ஊத்தி எப்பவும் போல நார்மலா ஆக்கி நம்ம எந்த வம்பு தும்பும் இல்லாம அழகா வந்து நம்ம பிரச்சனை எல்லாத்தையும் முடிச்சிட்டு சாப்பாடு ஆக்கணுமா, சாப்பாடை போட்டோமா, சாப்பிட்டோமா, பண்ணோமா, ஏதோ ஒண்ணு குடும்பத்தை ஓட்டிடணுங்க. இதெல்லாம் மன கஷ்டமா இருக்கு எனக்கு, ரொம்ப ரொம்ப பெரிய மன கஷ்டமா இருக்கு. இதுங்களை இல்லாத என்னத்த பண்ண போறேன்னே தெரியலங்க. அப்புறம் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஓரியோ எங்கன்னு கேட்டிருக்காங்க. ஓரியோ எங்க இருக்கிறான்னா அவங்க கேட்டவங்களுக்காக சொல்றேன். ஏன்னா திருப்பி திருப்பி அவங்க கேட்குறாங்க. ஓரியோ வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, அவளுக்கு வந்து கருதடை ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. அவங்க வந்து நல்லா அருமையா அழகா சூப்பரா இருக்காங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். நாளைக்கு தான் அவளை வந்து நான் பார்க்க போறேன். அது மாதிரி வந்து இன்னும் நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்கன்னா,
ஓரியோ வந்து நீங்கள் ஏன் அந்த ஹாஸ்பிட்டல் போனீங்க, ஏன் இங்கே வந்து தனியார் ஹாஸ்பிட்டல் போகலாமே அப்படின்னு சொன்னாங்க. நான் சொல்கிறது என்னன்னாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அருமையாக பார்க்குறாங்க, செம்மையாக பார்க்குறாங்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து தனியார் ஹாஸ்பிட்டலும் நல்லது தான், ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே நல்லா பார்க்குறாங்க. அதனால நான் எங்கே இருக்கேன்னா, நான் எங்கள் ஊர் என்ன ஊர்னா, நிறைய பேர் கேட்குறாங்க என்ன ஊர், எங்கள் ஊரில் இது மாதிரி இருக்குதா, இல்லை உங்கள் ஊரில் மட்டும் இருக்கணும். எல்லா ஊர்லேயுமே இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நம்ம ஊர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மஞ்சக்குப்பத்தில் அந்த மைதானம்னு ஒன்று இருக்கும். மைதானத்துக்கு எதிர்க்க இருக்குங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். இன்னொரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கேயும் பண்ணுவாங்க. அங்கே வந்து தவனாம்பட்டினம் போகிற ரூட்டில் அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கே வந்து இந்த நாய்க்கடி ஊசி போடுறது, மாத்திரை கொடுக்கறது இதெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மெ மெயினாக வந்து கருதடை மட்டுமே பண்ணுறாங்க. அதாவது அந்த ஹாஸ்பிட்டல் தவனாம்பட்டினம் போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாய்க்கு உண்டான எல்லா நாய்ங்களுக்குமே, அதாவது வந்து நாட்டு நாயிலேருந்து வீட்டில் வளர்க்குறாங்களே, காசு கொடுத்து வாங்குற நாய் நிறைய இருக்காங்கல்ல, அவங்க அந்த நாய்ங்க எல்லாமே வந்து அங்கே வந்து ஊசி போடுறது, மாத்திரை கொடுக்கறது, கருத்தடை அங்கேயும் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த வேலை மட்டும் பார்க்குறாங்க, நல்லா பண்ணுறாங்கங்க. ஏன்னா இது நான் வந்து இது வந்து ரொம்ப நாள் ஆகுது இல்லை இந்த மாதிரி கவர்மெண்ட்டில் வந்து இந்த மாதிரி கருதடை பண்ணி கேள்விப்பட்டு ரொம்ப வருஷம் ஆகுது. ஆனால் இப்போ தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் ரொம்ப நல்ல விஷயந்தாங்க. நீங்கள் உங்கள் ஊருங்களில் பக்கத்தில் இருக்கிற நாய் வந்து இந்த மாதிரி வந்து குட்டிலாம் போட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வீட்டில் வளர்க்குற நாயாக இருந்தாலும் சரி, தெருவில் இருக்கிற நாயாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே நாட்டு நாய் எதுவுமே வீட்டில் காசு கொடுத்து வாங்குறது உங்களால் முடியலன்னா அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னாலே அவங்களே வந்து கூப்பிட்டுட்டு போய் அழகாக ஆப்ரேஷன் பண்ணி வீட்டில் கொண்டுட்டு வந்து சூப்பராக விட்டுட்டு போகிறாங்கங்க. பயப்பட வேண்டிய வேலையே இல்லை. ஏன்னா நிறைய பேர் தப்பாக என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இவங்க கூப்பிட்டுட்டு போயிட்டு ஊசி போட்டு சாவடிச்சிடுவாங்க அப்படின்னு நம்ம மக்கள் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அது கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா நாங்கள் போய் பார்த்த பிறகுதான் தெரியுது, அவங்களுமே அழகா நாய்ங்களுக்கு சாப்பாடு வச்சு அழகா வந்து பால், பிஸ்கட்டு, முட்டை, கறி சாப்பாடெல்லாம் நிறைய ஆக்கி போடுறாங்க. அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல வந்து மாத்திரை மருந்து எல்லாமே நல்லா எந்த கோபமுமே படாம அழகா நாய்ங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி முடிக்கிறாங்கங்க. நானும் நானுமே நினைச்சேன், ஐயோ நாய் வந்து வண்டியில தூக்கிட்டு போறாங்களே, எங்கேயோ போய் சாவடிச்சு தூக்கி போட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நாய் பிடிக்கிற வண்டி வந்தாலே எல்லாரும் பயப்படுறோம், இந்த மாதிரி கொடுக்க மாட்டோம், நாய்ங்களை பிடிச்சி கொடுக்க மாட்டோம், சாவடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பயம். ஆனா அந்த பயம்லாம் இல்லைங்க, நான் பார்த்ததுனால சொல்றேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. என்னன்னா அங்க வந்து ரத்தம் டெஸ்ட் பண்ண மாட்டாங்க, ஸ்கேன் பண்ண மாட்டாங்க, இதுதான் பிரச்சனை தவிர மற்றபடி எல்லாமே அழகா பண்றாங்க. ரத்தம் டெஸ்ட் பண்ணி ஸ்கேன் பண்றதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இல்லை, அதுதான். மற்றபடி தனியார் ஹாஸ்பிட்டல்ல இதெல்லாம் இருக்கு. போனா இந்த ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க. அப்புறம் மயக்கம் தெளிஞ்ச உடனே அதுங்களுக்கு பால், பிஸ்கட்டு, கறி சாப்பாடு எல்லாமே கொடுக்குறாங்க. மெயினாக வந்து ஆப்ரேஷன் பண்ணா சிக்கனு க கொடுக்கவே கூடாது, அது மாதிரி முள்ளு பொருள் கொடுக்கக்கூடாது, மீன் கொடுக்கக்கூடாது.
முட்டையும் வந்து ஒரு நாலு நாள் கழிச்சு கொடுக்கலாம், உடனேலாம் முட்டை கொடுக்கக்கூடாது. காய்கறி பால் இது மட்டும் கொடுக்கலாங்க அப்படிதான் சொன்னாங்க. இதெல்லாம் நல்லா நான் கேட்டுக்கிட்டு இருந்து அவளை நான் வந்து மயக்கத்தோட தூக்கி போட்ட உடனே எனக்கு கொஞ்சம் வேலையை கொடுத்துட்டு போயிட்டா. அவ போயிட்டானா அவள் உள்ள இருக்கா. நாளைக்கு வந்து அவள் வந்து வந்துருவா. நாளைக்கு இல்லை, ரெண்டு மூணு நாள் கழிச்சு அவள் வீட்டுக்கு வந்துருவா. அப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க, ஓரியோவை நல்லா பார்த்துக்கங்க, பிளாக்கியை நல்லா பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. எந்த ஒரு குறையும் இல்லைங்க, நல்லா பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பாட்டுக்கு எந்த பஞ்சமும் இல்லை. எங்களுக்கு கிடைக்கிற சாப்பாட்டில் அவங்களுக்கு ஒரு வேளை சோறை போடுவோம். அது மாதிரி மீது மீந்துச்சுன்னா தெருவில் இருக்கிற நாய்ங்களுக்கு நாங்கள் கொண்டு வச்சிருவோம். இதுதான் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்க வேலை. அந்த மாதிரி வந்து ஒரு சிலர் இப்படி சொன்னாலும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, வந்து உங்க நீங்க வந்து நாய் நிறைய வளர்க்குறீங்க, என்னங்க ரெண்டே நாய் தான் வளர்க்குறோம், நாய் நிறைய வளர்க்குறீங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லை, கடைசியா பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி த அந்த மாதிரி சொல்றதை நினைக்கும் போது எனக்கு பயமாவும் இருக்கு, ஏன் இப்படி எல்லாம் சொல்றாங்கன்னு. அதாவது அவங்க அதை சொல்லாமலே இருக்கலாம், சொல்லி நம்ம மனசை கஷ்டப்படுத்துறாங்கங்க. பிரச்சனைன்னு சொன்னா நம்ம எப்படின்னா நல்ல விஷயம் சொன்னா நம்மளுக்கு வந்து அது வந்து நம்ம ஏத்துக்கிறோம். கெட்டது சொல்லும் போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு, என்னடா இதுன்னு சொல்லிட்டு. ஏது எப்படியேங்க பிளாக்கிக்கும் ஓரியோவுக்கும் இருக்கிற வரைக்கும் சாப்பாடை போட்டுட்டு காலத்தை ஓட்டணுன்றதுக்காக மட்டும்தான் நான் வந்து இன்னைக்கு ஓரியோவை ஆப்ரேஷன் பண்ணி விட்டுட்டேன். எனக்கு பெரிய கடமை முடிஞ்சிருச்சுங்க. எப்பா முடிஞ்சிடா சாமி அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு ரொம்ப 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 மன கஷ்டம் ஓரியோ வேலைங்க. ஓரியோ வந்து மறுபடியும் குட்டி போட்டா என்னால ஒண்ணுமே சமாளிக்க முடியாதுங்க. அப்புறம் வீட்டுல உள்ளவங்க திட்டுவாங்க, நம்ம ப தெருவுல இருக்கவங்க திட்டுவாங்க, அப்புறம் நம்ம சொந்தக்காரவங்க திட்டுவாங்க, இது உனக்கு ஒரு வேலையான்னு கேட்பாங்க. அதனால ஏது எப்படியோங்க எப்படியோ அழகா அவளை வந்து முடிச்சாச்சு. எனக்கு அது பெரிய பாவமா தான் இருந்துச்சு, இவளை இட்டுட்டு போய் இதெல்லாம் பண்ணலாமா போ போலாமான்னு நினைச்சேன். ஆனா நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணா இன்னும் ரெண்டு வருஷம் வந்து நாய்க்குட்டிங்க உயிரோட இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக தாங்க வந்து முக்கியமா நான் வந்து ஓரியோவை கஷ்டப்பட்டு, நான் அவ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பார்த்து, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லைன்னு நினைச்சு நான் அவளை ஆப்ரேஷன் இது பண்ணி விட்டுட்டு வந்திருக்கேன். எதுக்கு நான் இதை நான் சொல்றேன்னா, உங்க வீட்டுங்களில் இருக்கிற நாய்ங்களுக்கு, அதாவது நாட்டு நாயா இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுல காசு கொடுத்து வாங்குற நாயா இருந்தாலும் பரவாயில்ல, முக்கியமா கருதடை ஆப்ரேஷன் கண்டிப்பா பண்ணுங்க.
பட்டு என்னது யாடி அம்மா என்னது வா வாடி வா வாடி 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 சொல்லி வாடி வாடி என்னது யாடி அம்மா என்னது வா வாடி வா வாடி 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 சொல்லி வாடி வாடி பட்டு என்னது யாடி அம்மா என்னது வா வாடி வா வாடி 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 சொல்லி.
கை கொடுக்காத, கை கொடுக்கூடாது மிருது, கை கொடுக்காத, கை கொடுக்கூடாது மிருது, கை கொடுக்காத, கை கொடுக்கூடாது மிருது.
வாடி வாடி. என்னது? யாடி அம்மா? என்னது? வா வாடி வா.
கை கொடுக்காத,
வாடி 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 வாடி.
கை கொடுக்கக்கூடாது மிருது.
சொல்லிட்டு வாடி வாடி.